சூப்பராக இருக்கார் பெருமாள்.
திவ்ய தரிசனம்.
சுவாமி பார்த்ததெல்லாம் மனசு திருப்தியாக இருக்குது.
அங்கேயே சாப்பிட்டா தான் உப்பு தெரியாது, கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா உப்பு தெரியும். அதுதான் uppiliyappan.
பிரமாதமாக செஞ்சுருக்காங்க.
போயிட்டு வந்து டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. ஆமாம், அது
தண்ணியில் வந்து சுவாமி இருக்கணுங்க இன்னைக்கு.
Madipakkam பெருமாள் ரொம்ப பிரமாதமாக எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறார், அருள் பாவிக்கிறார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முதல் வருஷம் பார்க்குறேங்க.
ஆ, பெருமாள் ரொம்ப நல்லா பார்த்தா நல்லா இருந்துச்சு.
பெருமாளுடைய அனுகிரகத்தினால இந்த thepothsavam வந்து இது பதினாலாவது வருஷம் நடந்துட்டுருக்கு. மழை இரு அதாவது தண்ணி இருக்கோ இல்லையோ, பெருமாள் அந்த மாசி மகத்தன்னைக்கு தெப்பத்துக்கு இங்கே ஏழுடுவார். இது பதினாலாவது வருஷம். இந்த வருஷம் ராமர் பிரதிஷ்டை ஆகிருக்கிறதுனால இந்த வருஷத்துலேருந்து ரெண்டு நாள் தெப்பமாக நடக்க போகிறது. முதல் நாள் உப்பிலியப்பனும், இன்னும் அடுத்த நாள் வந்து ராமரும் தெப்பமாக இது பண்ணி நம்மளுக்கு சேவை சாதிக்கிறதுக்காக ஏழ போகிறா. அனைவரும் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போகணுன்ற மாதிரி பிரார்த்திச்சுக்கிறேன்.
Mani Talks யூடியூப் நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு விசேஷமான நாள், நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். உப்பிலியப்பனுக்கு thepothsavam. இந்த பெருமாள் எங்கே கோயில் கொண்டிருக்காருன்னா மடிப்பாக்கத்தில் கோயில் கொண்டிருக்கார். இந்த பெருமாள் ஏன் உப்பிலியப்பனா பூமியில் எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், மகாலட்சுமிக்கு ரொம்ப வருத்தமாக, எப்போவுமே தான் பெருமாளோட திருமார்பிலேயே இருக்கமே, பெருமாளோட பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக. அப்போ பெருமாள் இடத்துல கேட்கும் பொழுது அப்போ பெருமாள் சொல்கிறாராம், நீ மார்கண்டேய மகரிஷிக்கு மகளா அவதரிக்கிற காலத்தில் உன்னோட குறை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். மார்கண்டேய மகரிஷிக்கு மகளா அவதரிக்கிறா மகாலட்சுமி. கல்யாண பருவம் வரும்பொழுது அப்போ மகாவிஷ்ணு வயதான முதியவர் தோற்றத்தில் அங்கே வந்து அந்த மகரிஷி கிட்ட பொண்ணு கேட்குறார். அதுக்கு மகரிஷி சொல்கிறார், என் பொண்ணு ரொம்ப குழந்தை, அவளுக்கு உப்புலாம் எதுவுமே போட்டு சமைக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறார். கவலைப்படாத, நான் உப்பு இல்லாமையே சாப்பிட்றேன், எப்படியாவது உன் பொண்ணை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். எவ்வளவோ அந்த ரிஷி பார்க்குறார், முடியலை. கடைசியில் அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். அப்புறம்தான் அவர் பெருமாள் அப்படின்னு தெரியறது. மகரிஷிக்கு வாக்கு கொடுத்ததுக்காகவே உப்பே இல்லாமல் இன்னிய வரையிலும் பெருமாள் வந்து அமுது கண்டருளுறார். இன்னைக்கு போய் பார்த்தாலும் சரி, எப்படி நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான திருவிண்ணகரில் நடக்கிறதோ அதே மாதிரியே இந்த uppiliyappan கோவிலையும் நடக்கிறது. இந்த maasimagam வெகு சிறப்பான ஒரு திருவிழா, மாசி மாதத்தில் வரக்கூடியதான மக நட்சத்திரம். ஏன் இந்த திருவிழா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், மார்கழி மாதம் ஆண்டாள் நோன்பு நோர்த்து பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கிறா. போகி அன்னைக்கு தான் திருமண நாள்னு எல்லாரும் நினச்சிக்கிறோம். ஆனால் போகி அன்னைக்கு பெருமாள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்கக்கூடியதான நாள். அதுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுதான் பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஆண்டாளை கல்யாணம் பண்ணிக்கிறார் பெருமாள்.
இது நடுவில் அந்த காலத்தில் கடலாடு உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. மார்கழி பௌர்ணமியிலிருந்து தை பௌர்ணமி வரலும் அந்த நோன்புக்கு உண்டான நாள். அந்த காத்தியாயினி விரதம் அப்படிங்கிறது அப்போ ஆரம்பிக்கிறது தான். அதனால தான் முதல் பாசுரத்திலேயே நாளை ஆண்டாள் கொண்டாடுகிறாள். அது கூட முழுமையான ஒரு பௌர்ணமி நாள், நன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிக்கிறா முதல் பாசுரத்தில். அந்த மார்கழி பௌர்ணமியிலிருந்து தை பௌர்ணமிக்குள்ள பெருமாள், அதாவது ஒரு ஒரு விரதமும் பூர்த்தியான உன்னே தீர்த்தவாரி கண்டருளறது வழக்கம். அந்த அடிப்படையில் மாசி மகத்தன்னைக்கு எல்லா பெருமாளுக்கும் திருமஞ்சனம் நடக்கும், தீர்த்தவாரியும் நடக்கும். கடல் பகுதியில் ஏழி இருக்க பெருமாளுக்கு அந்த கடலில் தீர்த்தவாரி நடக்கும். இப்போ திருவல்லிக்கேணி, பூம்புகார் அந்த சைட்லாம் இருக்கக்கூடியதான பெருமாளுக்கு, இப்போ திருப்புல்லானி, அதை மாதிரி நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாளுக்கு கடல் அருகில் இல்லாத இடங்கள்ல கோவிலில் இதை மாதிரி thepothsavam கண்டருளறது வழக்கம். அப்படிப்பட்டதான விசேஷமான ஒரு உன்னதமான ஒரு நாள் இன்னைக்கு உப்பிலியப்பனுக்கு thepothsavam பார்த்தோம். நாளைக்கு இந்த தரம் முதன்முறையாக சக்கரவர்த்தி திருமகனுக்கு தெப்பம் நடக்கிறது. இதுலையும் நேயர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுண்டு எனது நன்றியினை இந்த சேனலுக்கு உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது மடிப்பாக்கத்தில் அருமைக்கு பெருமைக்குரிய சிறந்த வாய்ந்த முறையில் இந்த uppiliyappan பெருமாள் ஆலயத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையிலே மடிப்பாக்க ஏரியில் thepothsavam நடைபெறுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த பாலாஜி அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகின்ற சொல்லும்போது அந்த ஊருக்கே பெருமையை சேர்க்கின்றது. பெருமாள் எங்கள் ஊரிலே உள்ள ஏரியில் வந்து சேர்ந்து எங்கள் ஊருக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பெருமாள் அவருடைய எல்லாருடைய கருணை மக்கள் மீது பட வேண்டும். எல்லாம் வல்ல பெருமாளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் எல்லாம் இறைவனை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மீண்டும் ஒரு முறை திரு பாலாஜி அவர்களுக்கு அவரோடு சேர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மடிப்பாக்கத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீனிவா ஸ்ரீனிவாசர், அதாவது கோத ராமர் uppiliyappan சந்நிதியிலேருந்து வருடா வருடம் இங்கே thepothsavam காண்றதுக்காக இந்த பெருமாள் வந்து மடிப்பாக்கம் ஏரிக்கரைக்கு எழுந்தருள்றாரு. இது வசந்த கால உற்சவம். இந்த தெப்போத்சவங்கிறது மாசி மகத்தோடு சேர்ந்து வர உற்சவம். இப்போது madipakkam வந்து madipakkam ஏரி ரொம்ப பிரம்மாண்டமான ஏரி. அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கவும் இது ஒரு வசதியாக இருக்கும். வருஷா வருஷம் இதை நல்லா தூர்வாரி க்ளீன் பண்ணி சரியாக பண்ணணுன்ற ஒரு எண்ணமும் நம்மளுக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இந்த தெப்போத்சவம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி திருவிழாக்கள் நிறைய நடைபெறணும். நம்ம மண்ணின் மனம் நல்லா எல்லாருக்கும் புரியணும். இந்த மாசி மகத்தில் இன்றைக்கி நடக்கிற இந்த thepothsavam ரொம்ப அருமையாக நல்லா நடந்துகிட்ருக்கு. பூஜை புனஸ்காரங்கள், பஜனைகள் எல்லாம் ரொம்ப நல்லா நடந்துகிட்ருக்கு. Thank you.
இது வருஷம் வருஷம் நடக்கிறது தான், நல்லா தான்.
ஏன்னா எங்கள் ஊர் கோவில் இது, uppiliyappan கோவில். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வருஷம் வருஷம் எல்லாமே பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
நான் இந்த வருஷம் தான் முதல் வாட்டி பார்க்குறேன், எனக்கு தெரியாது. எங்கள் சொந்தக்காரங்க இங்கே தான் இருக்காங்க. இந்த தடவை நல்லா பார்த்தேன், ஆனால் கிட்டக்க போய் நல்லா பார்த்தேன். நல்லா அந்த சந்தோஷம்.
அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப நல்லா இருந்தது இந்த வாட்டி. ஒன்றுமே இதுவே இல்லை பிரச்சனை.
ஆ பார்த்து நல்லா இருக்கு. பெருமாள் நல்லா ஒல்லியே போயிடுச்சு.
ஆ ரொம்ப நல்லா இருந்து சாமியோட தரிசனம் நல்லபடியாக கிடைச்சி.
ரொம்ப அருமையாக இருந்தது. சரி தரிசனம் நல்லா இருந்தது. நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ பெருமாள் ரொம்ப நல்லா பார்த்தா நல்லா இருந்துச்சு. மாசி மாசி மகத்துக்கு விசேஷம். பெருமாள் uppiliyappan கோயில்ல இருந்து பெருமாள் ஏறிருக்காரு. வந்து
மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இப்போ தான் இப்போ பார்க்குறேன் மாசி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது சாமி.
இதுதான் முதல் வருஷம் பார்க்குறேங்க. வருஷம் வருஷம் இனிமேல் பார்ப்போம். நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, அருமையாக பெருமாள் நல்லா இருக்காரு.
சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா இருந்தது சுவாமி, நல்லா தரிசனம், நல்லா கியூல நிக்க வச்சு கரெக்டாக காமிச்சாங்க.
சூப்பராக பண்ணியிருக்காங்க சாமியை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெருமாளை இங்கே பார்க்கறதுக்கு. நமஸ்தே நமஸ்தே பெட்டா.
ரொம்ப நல்லா பண்ணா. போன தடவை பண்ணினா இந்த தடவை நல்லா பண்ணியிருக்கா.
ஆ thepothsavam ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நாளைக்கு ராமர் தெப்போத்சவமும் இருக்குது. எல்லோரும் வந்து நல்லா சாமி கும்பிட்றாங்க. இந்த இடத்துக்கு, இந்த ஏரியாவுக்கு இந்த மாதிரி விசேஷமாக நடக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். ஆனந்த தரிசனம் சார். Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு, பார்த்தோம், ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா இருக்கு சாமி, நல்லா சூப்பராக இருக்கு. அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க.
சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நம்ம தெப்பம் மடிப்பாக்க பெருமாள் ரொம்ப பிரமாதமாக எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறார், அருள் பாவிக்கிறார். கூட்டமும் நிறைய இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்க. நாங்கள் ரொம்ப வருஷமாக வரோம். நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன விசேஷம் மேடம் இது?
இன்னைக்கு மாசி மகம் இல்லை, அதனால மாசி மகத்துக்காக இங்கே thepothsavam நடக்குது. uppiliyappan வந்து.
நமஸ்காரம். இன்றைக்கி maasimagam. மாசி மகத்தான uppiliyappan எழுதியிருக்கார் சீனிவாசர் கோயிலேருந்து. இந்த தடவை ரெண்டு தெப்பம், நாளைக்கும் thepothsavam உண்டு. நாளைக்கு ராமரோட தெப்பம் முத முதல்ல இப்போ நான் பண்ணுறா. அங்கே கோ கோதன் ராமர் இருக்கார். அந்த ராமரோட தெப்பம் வந்து ராம பட்டாபிஷேக ராமர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாளைக்கு தான் நாளைக்கு தான் நான் ஃபஸ்ட்டு முதல் தடவை தெப்பம் விட்றா ராமருக்கு. அதனால் ரெண்டு தெப்பம் உண்டு. எப்போ வருஷத்துக்கு ஒரு தெப்பம் தான், இந்த தடவை ரெண்டு தெப்பமும் உண்டு. ரொம்ப நல்லா விசேஷமாக ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. திவ்ய தரிசனம் இது மாதிரி கிடைக்காது யாருக்குமே, நம்ம கிடச்சிருக்கு. அது இந்த காலோட சாமி பார்ப்பேன்னான்னு நம்பின்னு வந்தேன், கிடச்சிட்டேன். அழகே அழகு, அதை திருஷ்டியை நினச்சி பார்க்கக்கூட முடியாத ஒரு அழகு.
ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர் தரிசனம், அரேஞ்ச்மெண்ட்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. லாஸ்ட் இயர் அந்த கேசவ பெருமாள் வந்தபோது பார்த்தோம். இந்த சுவாமி இன்னைக்கு தான் பார்க்குறோம்.
நல்லா நல்லா இருந்தது, நல்லா சேவிச்சோம், நல்லா இருக்கு.
நல்லா சேவிச்சோம். தேசிகர், uppiliyappan, தாயார் எல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கா. ரொம்ப நல்லா சேவிச்சோம்.
ஆமாம், மடிப்பாக்கத்தோட ரொம்ப ஸ்பெஷல் thepothsavam வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கிறது. ஆனால் மடிப்பாக்கத்தில் நடக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கிராமங்கள்ல எல்லாம் இப்போ எல்லோரும் இங்கே வந்தாச்சு. எல்லா கிராமத்தில் இருக்கிறத தெப்போத்சவம்லாம் பார்த்ததெல்லாம் போக இப்போ மடிப்பாக்கத்தில் எவ்வளோ விமர்சையாக நடக்கிறது, எல்லோரும் வரணும். ஸ்ரீ சுவாமி வந்து இந்த இது ஆக்சுவலாக மழை வரத்துக்காக, இந்த வெயில் இந்த வெயிலுக்கு முன்னால் இந்த கோடைக்காக எல்லோரும் சேர்ந்துக்கிறது. ரெண்டாவது சாமியை வச்சு ஒரு ஆராட்டு மாதிரி பண்ணுறதுக்காக, அதுதான் thepothsavam. ஆமாம், எல்லா ஊரில் இருக்கிற எல்லா கிராம கோவில்லையும் கோவில் குளம் உண்டு. குளத்தில் வந்து thepothsavam நடக்கும். எல்லாரும் கிராமங்களை விட்டு நகரத்துக்கு வந்தாச்சு, அதனால நகரத்தில் அது நடக்கிறது இப்போது.
இந்த மாசி மகம் பெருவிழாவில் சரியா சுவாமிக்கு தீர்த்தவாரின்றது எல்லாரும் சமுத்திரத்தில் பண்ணுவா, இங்கே நம்ம ஏரியில் பண்ணுறோம். இந்த பெருமாளுக்கு தெப்பத்தை இங்கே பண்ணுறோம். நம்ம இந்த விழாவை எல்லா மக்களுமா சேர்ந்து கொண்டாடுறோம். இதுதான் திருவிழா, இதுதான் thepothsavam.
அதாவது இது பெரும்பாலும் என்னென்னு கேட்டிங்கன்னா, சுவாமிகளுக்கு, கடவுளுக்கு, இறைவனுக்கு இந்த கோடை காலம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஒரு குளிர்ச்சி மக்களுக்கெல்லாம் கிடைக்கணும், ரொம்ப வெப்பம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அப்பப்போ தெப்ப உற்சவங்கள் எல்லா கோயில்களையும் நடக்கிறது உண்டு. அதில் வந்து இப்போ இந்த இந்த கோயில் ராமருக்கு வந்து தெப்ப உற்சவம் ஆரம்பத்திலே மாசி மகத்தை முன்னிட்டு சிறப்பாக பண்ணுறாங்க. எல்லா மக்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க.
பார்த்தேன், நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குது.
ஆ நல்லா இருக்கு. ஆ தரிசனம் நல்லா இருந்தது. ஆமாம், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
சூப்பராக இருந்தது.
எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் கிராண்டாக இருக்கு.
நல்லா சந்தோஷமாக பார்த்தோம்.
இது எப்படியே தொடங்கணும்னு சொல்லி எங்களோட பிரார்த்தனை, அவ்வளோதான். And so far so good, arrangements எல்லாம் நல்லாவே இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க. இந்த வருஷம் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம் சென்னைக்கு. இந்த ஏரியாவுக்கு ரொம்ப அமக்கலமாக இருக்குது. நல்ல ஆராதனை, நல்ல இசைக்குழு வேறு, கேட்க இன்பமாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம்
பார்த்தேங்க. நல்லா தரிசனம், நல்ல அலங்காரம், ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை இல்லை, நாங்கள் இங்கேயே தான், இந்த ஏரியா தான் நாங்கள் பார்த்தாச்சு, நிறைய வாட்டி பார்த்துருக்கோம்.
நல்லா இருக்கு.
ஆ பார்த்தாச்சு, நல்லா இருக்குங்க. ஆமாம், நாங்கள் uppiliyappan temple கிட்ட தான் இருக்கோம். ஆனால் தெப்பத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
ஸ்ரீனிகா, மயூரா. நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஆதிசேஷா அனந்த சயனா சீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா அழகா. அனந்த சயனா ஆதிசேஷா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா ரகுகுல திலகா தசரத தனயா சீதாபதே ஸ்ரீ ராமச்சந்திர வேணு நினோல விஜய கோபால கோவர்தன தன கோகுல பால பாண்டுரங்க பண்டரிநாத ஜெய ஜெய விட்டல ஜெய ஹரி விட்டல. ஜனனி நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது சார், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்லா அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக இருந்தது.
உங்க பேர் என்ன? அதிதி.
சாமி பார்த்தீங்களா?
ஆ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. கிஷோரா ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பர்,
பிரமாதமாக செஞ்சுருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருந்தது thepothsavam. மடிப்பாக்கத்தில் இப்படி வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. இந்த வருஷம் ரொம்ப நல்ல முறையில் thepothsavam நடந்தது, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
சிவானி.
சாமி பார்த்தீங்களா?
நல்லா தன்வி நல்லா இருந்துச்சு.
போன வருஷம் கூட இவ்வளோ அழகாக பார்க்க முடியல. இந்த வருஷம் ரொம்ப நல்லா பார்க்க, நிலாவோட சேர்ந்து ரொம்ப அழகாக பார்க்க முடியும்.
பிடிச்சிருக்கு. சாய் நவிகா அழகர். போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, லக்ஷ்மி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, லக்ஷ்மி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, கோவிந்த விட்டலா கோபால விட்டலா, கோவிந்த விட்டலா கோபால விட்டலா, ஸ்ரீரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டலா, ஸ்ரீரங்க விட்டலா பாண்டுரங்க. என் பேர் சனான்யா. சமரிகா. நானா தனானா.
ஆ பார்த்தோம், நல்லா இருக்குங்க. இல்லை, போன வருஷமும் வந்தோம், இது செகண்ட் டைம் வரோங்க. இது பௌர்ணமி அப்போ பண்ணுறது. maasimagam வரும். மாசி மகத்தில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறது அந்த thepothsavam.
ரொம்ப சௌகரியமாக அரேஞ்ச்மெண்ட் இருக்குங்க. போன தடவை ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதில் ஒரு லைன் போயிட்டு வெளில வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லாத நல்லா சேருவேன். நல்லா அரேஞ்ச்மெண்ட் பெஸ்ட். தண்ணியில் வந்து சுவாமி இருக்கணுங்க. இன்றைக்கி மாசி மகான்னா இப்போ மகாபலிபுரத்தில் தண்ணியில் வந்து எல்லோரும் முழுகுவாங்க சுவாமியோடு சேர்ந்து. அதனால இங்கே வந்து தெப்பம் பண்ணுறாங்க. முடியாத இடத்துல, கடல் இல்லாத இடத்துலலாம் தெப்பம் வந்து விசேஷம். சுவாமி வந்து தண்ணியில் இருக்கணும் இன்றைக்கி, அதான் விசேஷம்.
கேசவ். ஆ நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. பெருமாள் ரொம்ப நல்லா எழுதிருக்காரு. ரொம்ப நல்லா ஏறி இருக்கார். தேசிகரோட பெருமாள் ஏறி இருக்கார். ரொம்ப நல்லா இருக்கு. ஏரிக்கரையில அந்த மாதிரி பெருமாள் ஏறி இருக்கிறது தெப்பத்துல.
எங்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இங்க இந்த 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 வட்டாரத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்களுக்கு எல்லாருக்கும் பெருமாள் நல்லா எல்லாருக்கும் அருள் புரியட்டும்.
சொல்லு, பெருமாள் நல்லா இருக்காரு.
நல்லா இருக்கு.
கை கோப்பி சொல்லு.
நல்லா இருக்கு. பெருமாள் நல்லா இருக்காரு.
நான் இந்த தெப்பம் ரெண்டு வருஷமாக பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் சொந்த ஊர் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தை மிஸ் பண்ணுறமேன்னு நினச்சேன். இங்கே ஏரியில் தெப்பம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெருமாள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கார்.
மடிப்பாக்கத்தில் இது ரொம்ப வருஷமாக நடந்திருக்குது. தெப்ப உற்சவம் ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து எல்லாரும் வந்து இந்த தெப்பத்தை ப தரிசனம் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தெய்வம் ரொம்ப இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து வந்துன்னு இருக்கேன் இந்த கோவிலுக்கு. என்ன வேண்டிக்கிறோமோ அதை uppiliyappan கை மேலே பலன் கொடுக்குற. நம்ம வேண்டிக்கிறதுல இருக்குது எல்லாமே. ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த பெருமாள் அவர். கை கண் கூட பார்க்குறேன் பதினேழு வருஷமாக எல்லாமே நடந்திருக்கு. எல்லாம் அவர் பொறுப்பு தான். எல்லாம் மாமேகம் சரணம் ரஜ.
அந்த uppiliyappan கோயிலில் அந்த சன்னதியில் இருந்தால் உப்பு உப்பு இருக்காது. சாப்பாட்டில் அங்கேயே சாப்பிட்டா தான் உப்பு தெரியாது. கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா உப்பு தெரியும். அதுதான் உப்பிலியப்பர். உப்பு இல்லாமல் சாப்பிடணும். அந்த சன்னதியில் மட்டும்தான் சாப்பிடணும், கொஞ்சம் நகரக்கூடாது. அவரோட இது அந்த சக்தி வாய்ந்த பெருமாள். இதே மாதிரி கும்பகோணத்தில் இருக்குது. ஆமாம், இங்கே நாளைக்கு வர்றது ராமர். ராமர் வந்து கோதண்ட ராமர், கல்யாண ராமர். கல்யாணம் ஆகிறவங்களும் வேண்டினா நல்லா கல்யாணம் ஆகும்.
ரொம்ப சூப்பராக இருக்கார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் காமிச்சு இப்போ இது சீனிவாச பெருமாள். நாளைக்கு தப்பறது, நாளைக்கு ராமர் வர்றார்.
நல்லா இருக்கு தெப்பம், பார்க்க சூப்பராக. இந்த மாதிரி கிடைக்காது ரொம்ப வருஷத்துக்கு ஒரு தடவை. நாளைக்கும் நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பார்த்து ச- சந்தோஷப்படணும். நல்லா இருக்கு.
மித்ரா. ஆ பார்த்தாச்சு. நானு சூப்பரா. இல்லை இல்லை நிறைய தடவை வந்து.
ராதே கிருஷ்ணா சார். uppiliyappan வந்து ரொம்ப இங்கே பிரசித்தியானவர். எங்களுக்கு அவர் தான் எல்லாமே. அவ எல்லா உற்சவம் ரொம்ப நன்னா நடந்துட்டுருக்கு, எல்லாம் நன்னா பண்ணிட்டு இருக்கா. தெப்பம் எஸ்பெஷலி, அதுவும் நாளைக்கு ஸ்பெஷல் வந்து ராமரையும் வராரு. நாங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். அதுதான் சார், ரொம்ப நன்றி. ராதே கிருஷ்ணா.
uppiliyappan thepothsavam ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. இங்கே எல்லோரும் சேவைக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஆச்சரியமான ஒரு இது சன்னிவேசம் இது. எல்லாரும் சேவித்து அனுகிரகம் பண்ணணும். பெருமாள் எவ்வளோ ஆச்சரியமாக சேவை சாதிக்கிறார் uppiliyappan. அது மாதிரி கோவிலுக்கு வந்து எல்லோரும் மூலவரையும் நல்லா சேவிக்கணும். நாளைக்கு ராமர் ஏழி இங்கே ரொம்ப விசேஷமாக thepothsavam நடக்குது. thepothsavam நடக்கிறது என்னென்னா, இப்போ தொப்பத்தில் பெருமாளுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். அந்த தொப்பத்தில் வந்து இப்போ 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 தான் திருப்பதியில் நடந்தது, திருமலையில் நடக்கிறது, அதே மாதிரி எல்லா ஊரையும் நடக்கிறது. ரொம்ப விசேஷமாக பெருமாளை அனுபவிக்கிற எல்லாரையும் சந்தோஷமாக வந்து அனுகிரகம் பண்ணணும், எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
uppiliyappan thepothsavam நடக்கிறது, எல்லாரும் நல்லா சேவிச்சு கண்டு கழிக்கிறோம் நன்னா. நாளைக்கு ராமர்தும் இருக்குது. நல்லா எல்லா ஜனங்களை வந்து கண்டு கழித்து பெருமாளோட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக இருக்கணும். எல்லாருக்கும் உலக சேமமாக இருக்கணும்.
ஆ பெருமாள் நல்லா சேவித்தேன். தெப்ப உற்சவம் நல்லா இருந்தது. பெருமாள் புண்ணியத்தில் எல்லாருக்கும் நல்லா அனுகிரகம் பண்ணட்டும்.
பிரியா நல்லா இருக்கு. யாஷிகா ஸ்ரீ. ஆ சூப்பராக இருந்துச்சு. என் பேர் பிரதமேஷ். நான் வந்து பெருமாள் கோயிலுக்கு அந்த பக்கம்தான் இருக்கிறேன்.
ஆ சாமி பார்த்தோம், சூப்பராக இருக்குது. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு, செம்மையாக இருக்குது. கூட்டங்கள்லாம் நிறைய வர்றாங்க, நல்லா இருக்குது.
இது வந்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் நடத்துகிறாங்க உப்பிலியப்பனை. இந்த வருஷம் புதுசாக வந்து ராமரையும் வந்து இங்கே தெப்போத்சவத்துக்காக ஏழை பண்ணுறாங்க. அது வந்து நாளைக்கு நடக்க போகுது. எல்லாரும் வந்திருந்து பெருமா பெருமாளோட அருளை பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆ சூப்பராக இருக்கார் பெருமாள். நாளைக்கும் தெப்பம் இருக்கு, நாளைக்கும் தெப்ப உற்சவம் இருக்கு.
நாளைக்கு இன்னைக்கு வந்து uppiliyappan பெருமாள்ல, நாளைக்கு வந்து ராமர் ராமர் லக்ஷ்மணர் சீதையோட வந்து இது பண்ணுவார், அருள் புரிவார்.
பெஸ்ட்டாக இருக்குது தெப்பம், நல்லா இருக்குது. பெருமாள் நல்லா இருக்கு. ஏரியில் நல்லா பண்ணுறது பெரிய பாக்கியம்.
நல்லா பண்ணியிருக்காங்க, நல்ல அரேஞ்ச்மெண்ட்டு, போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. நாளைக்கும் நாங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது, நல்ல அரேஞ்ச்மெண்ட்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திருவண்ணா உன் சேவடிக்கண் திருகாப்பு. இல்லை சேமமாக எல்லாம் அந்த உலகம் நல்லா இருக்கணும்.
போலோ நாராயணா ஜெய் ஜெய் வித்தலா லப்பி நாராயணா ரங்க ரங்க வித்தலா லப்பி நாராயணா ரங்க ரங்க வித்தலா கோவிந்த வித்தலா கோபால வித்தலா ஸ்ரீரங்க வித்தலா பாண்டுரங்க வித்தலா ஸ்ரீரங்க வித்தலா பாண்டுரங்க வித்தலா.
இந்த ஏரியா தான், madipakkam தான். இது ரெண்டாவது வருஷம் நான் வந்து பார்க்குறேன். இப்போ கொரோனா பீரியடில் இதை வந்து இது பண்ணலை. இப்போ வந்து நல்ல அலங்காரம்லாம் பிரமாதமாக இருக்குது. பஜனை சூப்பராக இருக்குது. இந்த லேடிஸ் பஜனை கும்பகோணத்தில் பார்க்குற மாதிரியே இருக்குது. மாசி மகத்துக்கு நாங்கள் கும்பகோணத்துலேயே வந்த கும்பகோணத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது ஃபீலிங். இப்போ
ஆ பார்த்தோம், நல்லா இருக்கு. இல்லை இல்லை, வருஷம் வருஷம் வருவோம். தெப்போற்சவம்னா பெருமாளுக்கு வந்து மாசி மகத்தில் ரொம்ப விசேஷம்.
பேர் என்ன?
அங்கிகா.
ஆ பார்த்தேன், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை இல்லை, நான் இங்கே தான் madipakkam தான் இருக்கேன். ஸோ எப்பப்பெல்லாம் தெப்பம் வருதோ வந்துட்டுருப்பேன்.
தெப்போற்சவன்றது குளத்தில் பெருமாள் இறங்கி பெருமாளுக்கு எல்லாருக்கும் கடாட்சம் பண்ணுறது, அதுதான் thepothsavam. அது இந்த வாட்டி இந்த வாட்டி ரெண்டு நாளாக பண்ணியிருக்கேன். நான் அயோத்தி ராமருக்கும் இது பண்ணதுனால, கும்பாபிஷேகம் பண்ணதுனால நாளைக்கு ராமர், இன்னைக்கு uppiliyappan கோயிலில் uppiliyappan பண்ணுறாங்க.
நிஷா பார்த்தோம், நல்லா இருக்கு. பிரதீக்ஷா. ஆ பார்த்தேன், பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பெருமாள் நல்லபடியா இருக்கு.
காவியா
நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு.
அருமையாக இருந்தது. பெருமாள் வந்துட்டு இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை தெப்பம் விடுறாங்க. நல்லா சேவிச்சோம், நல்லா இருந்தது. நல்லா
ரொம்ப நல்லா திவ்யமாக இருந்தது.
சாமி பார்த்தோம், நல்லா இருந்தது. என் பேர் உதயகுமார். இங்கே தான் பக்கத்தில் தான் வீடு எங்களுக்கு. இது வருஷம் வருஷமாக நடக்கும், நல்லா சூப்பராக நடக்கும். எங்கே இருந்தால் மக்கள்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க. இது வந்து நடக்குது எங்கள் ஏரியா நடக்கும், சந்தோஷம் எனக்கு. மடிப்பாக்கத்தில் நடக்கிறது ரொம்ப சந்தோஷம், நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு.
என் பேர் அர்ஷினி. சாமி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே ஆடுறது தாலாட்டம் ஆடுற மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
போயிட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு. ஆமாம், அது ஒரு சந்தோஷம். வருஷம் வருஷம் அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. Thanks.
ம் நல்லா இருக்குங்க தெப்பம். எங்கள் கீழ்கட்டளையில் இது வந்து வருஷம் வருஷம் நடக்குது. பெருமாளோட அனுகிரகத்தால் நாங்கள் எல்லாரும் வந்து பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. கடவுள் எல்லாரையும் காப்பாற்றணும். ஏன் நான் இங்கே தான் இருக்கேன், வருஷம் வருஷம் வருவேன் சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். நாளைக்கு வருவோம் நாங்கள், நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணுங்க.
கிருஷ்ணலீலா பார்த்தா பார்த்தேன், அழகா இருக்காரு.
தெப்போற்சவம்னா என்னம்மா ஆக்சுவலாக என்ன விசேஷம்?
அதாவது maasimagam இருக்குங்களா, அவர் அன்னைக்கு வந்து சும் தண்ணியில் பெருமாள் உப்பிலியப்பனில் வந்து அங்கே போய் நிற்பார் தெப்பம்.
அது வருஷம் வருஷம் இங்கே வந்து uppiliyappan பெருமாள் இங்கே madipakkam ராம்நகரில் இருக்கார். அவர் வந்து இங்கே வந்து maasimagam அப்போது இந்த கார்த்திகேயபுரம் ஏரியில் வந்து ஏழ்றாரு. ஸோ அன்றைக்கி வந்து thepothsavam ஒரு ரெண்டு மூணு ஹவர் இங்கே இருப்பார். இந்த வருஷம் இந்த வருஷம் என்ன ஒரு விசேஷம்னா, அந்த கோயிலேருந்து ரெண்டு அங்கே வந்து uppiliyappan Ramar ரெண்டு பெருமாள் இருக்கார். இன்றைக்கி வந்து uppiliyappan, நாளைக்கு வந்து ராமர் ஏழ்றார். ஸோ ரொம்ப விசேஷத்துலேயே ரெண்டு விசேஷம், டபுள் விசேஷம் மாதிரி. ஸோ எல்லாரும் வந்து இங்கே வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கினோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன்.
போன வருஷம்லாம் என்ன பண்ணாங்கன்னா, போன வருஷம் மயிலாப்பூர்லேருந்து பெருமாள் ராம்நகர் ராமர் கோயிலுக்கு ஏறிட்டு இங்கே வந்து தெப்பங்கன்றாரு. அதே மாதிரி போன வருஷமும் maasimagam இந்த uppiliyappan வந்தார். இந்த வருஷம் போன வருஷம் மாதிரி ரெண்டு பெருமாள் வந்தார். போன வருஷம் ஸ்ரீனிவாசனும் உப்பிலியப்பனும் வந்தார். இந்த வருஷம் ராமரும் உப்பிலியப்பனும் வரார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எங்கள் ஏரியாவில் நடக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ரொம்பவே, அதாவது maasimagam ப்ளஸ் நிறைஞ்ச பௌர்ணமி என்றைக்குமா பெருமாளை வந்து சேவிக்கிறதுக்கு ஒரு குடுப்பனை பண்ணியிருக்கணும். Hare Krishna. Thank you.
Rithanya. ஆ, நல்லா இருக்கு. ஆ ஆ தன்ஷிகா. நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பகவானை சுவாமியை பார்த்ததெல்லாம் மனசு திருப்தியாக இருக்குது.
உப்பிலியப்பனை ரொம்ப இதுக்கு முன்னாடி பார்த்தா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. தரிசனம் ரொம்ப நல்லா கிடச்சிது.
மாசி மகன்றது அவ்வளோ மகத்துவமானது. ரொம்ப புண்ணிய பூமி இருக்கிற இடத்துல வந்து போனாக்கா நல்ல நமக்கு மோட்சம் கிடைக்கும், பெருமாளோட அருணுகிரகம் கிடைக்கும். எல்லா கோயிலையும் ரொம்ப கும்பகோணத்தில் தான் maasimagam அவ்வளோ பிரமாதம் சொல்லுவாங்க. எல்லா கோயிலையுமே சூப்பராக நல்லா நடத்துகிறாங்க. அருமையாக இருக்குது தெப்பல்.
இந்த கோவில் வந்து இந்த ஏரியா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். maasimagam இங்கே வந்து ஸ்பெஷலாக கொண்டாடுவா. இங்கே சாமியை வந்து thepothsavam ரொம்ப ரேர். அதாவது மெட்ராஸ்லேயே thepothsavam நீங்கள் முதல்ல கபாலி கோயிலில் பார்க்கலாம், அப்புறம் இங்கே பார்க்கலாம். ஸோ ரொம்ப விசேஷங்கள் இங்கே வந்து மக்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுறதுனால ரொம்ப நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. எல்லாம் பக்கத்துலேயே அவளுக்கு சாப்பிட்றதும் இருக்குது, கோவில்லையும் பிரசாதமாக கொடுக்குறா. இப்போ எல்லோரும் சேமமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
இந்த ஏரியா கீழ்கட்டளை கீழ்கட்டளை madipakkam. நாங்கள் இல்லை வருவோம், வருஷம் வருஷம் வருவோம். நல்லா இருக்குது. இது குளத்துல இறங்குறதுனால ரொம்ப விசேஷம். இன்றைக்கி maasimagandradனால it's nice.
ஆ பார்த்துட்டோம், சூப்பராக இருக்குது அரேஞ்ச்மெண்ட்லாம். ஆமாம், இங்கே தான் இருக்கு. First time.
maasimagam வருஷா வருஷம் இங்கே ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப அழகாக இருக்கும், திவ்யமாக இருக்கும் தரிசனமும். நிறைய பேர் வருவாங்க. ஒரு திருவிழா கலை தான் எப்பயுமே.
ரொம்ப நல்லா இருக்கும். வருஷம் வருஷம் நாங்கள் வருவோம். நான் இங்கே இந்த ஸ்ட்ரீட் எண்டில் தான் இருக்கோம். எவ்ரி இயர் நாங்கள் வருவோம். இது என்ஜாய் பண்ணிட்டு ரசிச்சுட்டு போவோம். ஐ மீன் சாமியோட அருளும் வாங்கிட்டு போவோம். எல்லோரும் வாங்க, எல்லோரும் அருளை வாங்குங்க.
ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. Thank you.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. வருஷம் வருஷம் நடக்கும்.
It is so fun. What I can do. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Like share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் ஷேர் பண்ணுங்க. சில்வர் பட்டன் கோல்டன் பட்டன் வந்தால் நான் உங்களுக்கு மூணு சமோசா கொடுக்குறேன்.